என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பித்தேம்.
நாங்கள் இங்கே வந்து 14 வருஷம் 16 வருஷம் 16 வருஷம் எங்களுக்கு மலசலகூடம் இல்லை. இந்த vannimainthan தளத்தினூடாக இந்த மலசலகூடம் தந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. போடுங்க போடுங்க போடுங்க.
இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, பரவாயில்ல, கூப்பிடுங்க.
இதெல்லாம்
சொன்ன நீங்கள் வாங்க, வாங்க.
நீங்கள் நில்லுங்க.
நீங்கள் இவ்வளோ ஒரு உதவி செய்கிறீங்க, இப்போ இந்த உங்களுக்கு ஒரு விஷயம் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உங்களுக்கு நல்லா.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று முல்லைத்தீவு மாவட்டம் குமுளமுனையைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் எமக்கான இந்த மலசலகூடத்திற்கான நிதியை எம்மோடு எமது தளத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஞானேஸ்வரி, பரந்தனைச் சேர்ந்த ஞானேஸ்வரி குடும்பத்தினர் 6 மலசலக்கூடங்களை எமக்காக வழங்கி வைத்திருந்தார்கள். அந்த வகையில் 3 மலசலக்கூடங்கள் திறப்பு விழா செய்திருந்த வகையில் இன்று ஒரு மலசலக்கூடம் வந்து நாங்கள் பயனாளியிடம் கையளிப்பு செய்கின்றோம். அந்த வகையிலே இந்த மலசலக்கூடத்தை கையளிப்பு செய்வதற்காக எமது பரந்தனைச் சேர்ந்த குமரபுரம் அம்மா ஞானேஸ்வரி அம்மாவின் குடும்பத்திலிருந்து ஒருவர் இங்கு எம்மோடு பங்கேற்றுள்ளார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
வன்னிமைந்தன் தளம் சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி.
எங்களோட இந்த பயனாளிக்கான மலசலகூடம் இன்று உங்கள் குடும்பம் மூலமாக வழங்கப்படுகின்ற மலசலகூடம் இன்று நாங்கள் கையெழுப்பு செய்கின்றோம். அந்த மலசலகூடத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு இன்றைய கையெழுப்பு செய்து வைங்க. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 43 மறைந்த குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களின் ஞாபகார்த்தமாக அவர்களது குடும்பம் இந்த மலசலகூடத்தை இன்று நிதி பங்களிப்பில் 29/3/2025 வழங்கப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சோபனா.
சோபனா. உங்களோட குமுளமுனையில்
குமுளமுனை ஏழாம் வட்டாரத்தில் இருக்கிறோம்.
இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு ஞானேஸ்வரி அவர்களோட குடும்பம் சார்பாக வந்து இன்றைக்கு உங்களுக்கு கையளிப்பு செய்யப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் எங்களோட வன்னிமைந்தன் தளத்திற்கும் ஞானேஸ்வரி குடும்பத்திற்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாங்கள் இங்கே வந்து 14 வருஷம் 16 வருஷம் 16 வருஷம் எங்களுக்கு மலசலகூடம் இல்லை. இந்த வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த மலசலகூடம் தந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு இதை உதவி செய்தது, இதை உதவி அமைத்து தந்த மரிய ரொக்சன் அண்ணாவுக்கும் கோடி நன்றி என்று சொல்லி கூற விரும்புகிறேன். இது தந்த குமரபுரம் பரந்தனை சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராசா சிங்கம் அவர்களின் ஞாபகார்த்தமாக இந்த மலசலகூடம் தந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி என்று கூறிக்கொள்கிறேன்.
ஞானேஸ்வரி இன்றைக்கு வந்து இந்த ஞானேஸ்வரி குடும்பத்திலிருந்து அவையோட குடும்பத்தை சேர்ந்த ஒருவரே இன்று உங்களுக்கு மனசில் கூடம் கையளிப்பு செய்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. உண்மையாக அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விடயம்.
சந்தோஷமாக இருக்கிறது.
என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் செய்கிற செயற்பாடுகள் வந்து ஒருத்தரை வந்து சென்றடைகிறதே பெரிய ஒரு விஷயம். அது வந்து சிறந்த முறையில் சென்றடைகிறது என்றதை வந்து நாங்கள் எடுத்துக்காட்டாக வந்து வன்னிமைந்தன் தளம் இருக்குது. அண்ணா, நீங்கள் நினைக்கிறீங்க எங்களோட இந்த இந்தியன் கையளிப்பு வந்து ஒரு சிறந்த பயனாளிக்காக கட்டாயம் தேவைப்படுகின்ற பயனாளிக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இந்த இடத்த வந்து பார்க்கக்குள்ள இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு உதவி திட்டம் கிடைக்கிறது நல்லதுன்னு தோணுது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய வழி ரோட்டாக இருக்கட்டும், இப்போ நான் பயணித்து வந்த இந்த இடங்கள் வந்து எப்போ திருந்துமோ தெரியாது, ஆனால் அதெல்லாம் தேவையான. அதே மாதிரி மலசல கூடங்கள், ஒரு வீட்டுக்கு வந்து எப்போவுமே முதலாவது தண்ணி, அடுத்தது மலசல கூடம், அதுக்கு பிறகு தான் வீடு. இந்த மலசல கூடம் தண்ணியும் வந்து எப்போவுமே ஒரு இருந்தால் தான் பிறகு வீடு.
இருக்கும்.
அது கொட்டிலையும் இருக்கலாம், வீடாக இருக்கும். இதில் வந்து நான் vanni mainthan தளத்துக்கு நான் நன்றி சொல்கிறதோடு அந்த தளத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, வெளிநாடுகளில் வந்து உதவி செய்ய நிறைய பேர் இருக்கணும். அதே மாதிரி இங்கே பயன்பெற வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் தேடிக்கொண்டிருக்கணும். ஆனால் இந்த ரெண்டையும் இணைக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அப்படி அந்த உதவி செய்யக்கூடியவர்களையும் உதவி தேவையானவர்களையும் இணைத்து இப்படியான செயல்பாட்டில் இருக்கிற அந்த vanni mainthan தளத்திற்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளத்திற்கும் ஞானேஸ்வரி குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவித்திட்டம் 43 உதவியவர் மறைந்த குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் குடும்பம் அவர்களின் ஞாபகார்த்தமாக இன்று குமுளமுனையைச் சேர்ந்த சோபனா என்பவருக்கான மலசலக்கூடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது. அதாவது 29/3/2025 கையளிப்பு செய்யப்பட வேண்டிய மலசலக்கூடம் என்று பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது. மேலதிக நிதியுதவியை மரியலட்சுமணா வழங்கி வைத்திருந்தார். இருவருக்கும் பெற்றுக்கொண்ட பயனாளி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ.